வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருஞான சம்பந்தர் சுவாமிகள் நமக்கு அருளிய கோளறு பதிகம். இதை தினமும் நம்ம படிச்சுட்டு வந்தோம்னா நவகிரக தோஷங்கள் எல்லாம் விலகும். இந்த பாட்டோட சிறப்பு என்னன்னா, நீங்க படிக்கும்போது தெரியும், இதுல நிறைய வல்லின சொற்கள், வல்லின எழுத்துக்கள் நிறைய இருக்கும். நான் முன்னாடியே பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். வல்லின சொற்கள் அதை பேசும் பொழுது நம்ம மூலாதார சக்கரத்தில் இருக்க ஆற்றல் வலு பெறும், சமநிலை வரும். அந்த ஆற்றல் மேலே எழும்பி வரும் பொழுது மற்ற சக்ராஸ் எல்லாம் கிளென்ஸ் ஆகும். இது திருப்புகழில் உதாரணத்துக்கு முத்தை தரு பத்தி திருநகை பாட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பாடலை வந்து நான் இங்கே படிச்சிருக்கேன். இதை நீங்கள் தினமும் பாடிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கோள்கள் மூலயமா ஏற்படுற அத்தனை தோஷங்களும் நிவர்த்தி பெறும்.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஒன்பது ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்களவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செய்ய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வால்வரிய தலதாடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நான்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் கோளரி இழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக விட ஏறு செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசெய்தன்று விடைமேல் இருந்து மடவாள்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசு ஏறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோன் மால் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொனெங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே.